சொக்க சொந்தபுரமா தேவக்கோட்டை சிவகங்கை கரெக்டுங்களா ஏன் எத்தனை வருஷமாச்சு மலேசியாக்கு வந்து ஒன்பது மாசம் என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை உடம்புக்கு ஆடுதா சரி என்ன கால கால கம்மிங்க கால என்ன மாட்டனில் புண்ணா ஆப்பரேஷன்னா ஓ இழுப்பு நீடா உங்களுக்கு அது கேள்வி இழுப்புனிருந்து ஓ சரி ஆ ம் வணக்கம் நாத்தாமந்தி முலை சாவலன் டாக்டர் தாத்தா மன நகை அங்கே இருக்கிற பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு இந்தியன் நாட்டு பிரெஞ்சை இந்த பாஸ்போர்ட்டில் வந்து அவரோட ஃபீல் வந்து கண்ணன் ஒரு பேர் கண்ணன் அப்பா பேர் வந்து சுப்ரியா இவர் வந்து எந்த ஊர்னு சொன்னால் இந்தியாவில் வந்து செங் செங்கோர் கோவில் வெள்ளிக்கட்டி தொக்கநந்தபுரம் தேவக்கோட்டை சிவகங்கையில் உள்ளவர் இவர் வந்து இந்தியாவில் மலேசியாவுக்கு வந்து சுமார் மாதம் ஆச்சு ஆறு மாதமாக வந்து மலேசியாவில் வந்து வேலை செஞ்சுருக்காரு அவர் உடம்பு சரியாக காரணம் வந்து அவரை வந்து ஓனர் வந்து வெளியாகிட்டாரா அங்க இருந்து அதனால என்ன செய்யணும் தெரியாம இவர் வந்து ஒரு மனநோயாகி இந்த இடத்துல வந்து பிரீஃபீல்ட்ல வந்து இந்த மாதிரி நடுத்துறையில வந்து படிச்சுட்டு இருக்கிறாரு ரெண்டாவது பொது மக்கள் மூலியமா வந்து இவர் உடம்பு சரியா போனாலும் மருந்து வாங்கி கொடுத்து அவர் வந்து காலத்தை வந்து புண்ணு வந்துருச்சு கேட்டதுக்கு வந்து புண்ணு வந்துருச்சு இவர் வந்து ஃபேமிலி வந்து அவங்க நாட்டுக்கு வேணாடுறாங்களாம் அதனால இவர் கூடி சீக்கிரம் வந்து இவர் தமிழ்நாட்டை அனுப்புறது வந்துட்டு அவங்க குடும்பத்தை கண்டுபிடிக்கணும் தயவுசெய்து தெரிஞ்சுக்கணும் உடனடியாக நம்பருக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஒன்பது ஏழு நாலு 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 நாளுக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும் நன்றி வணக்கம் ஓகே